அருட்தந்தை சார்லஸ் ஜேசுதாஸ் அடிகளார் அவர்களே, அன்பு அருட்சகோதரிகளே, இறை மக்களே, பிள்ளைகளே, இளையாங்கண்ணி பங்கு திருவிழாவை கொண்டாடி கொண்டு இருக்கின்ற இந்த நாட்களில் இரண்டாவது நாள் நான் இளையாங்கண்ணி வழியாக பலமுறை சென்றிருக்கிறேன், கடந்து கொண் கடந்து சென்றிருக்கிறேன். ஒரு மூன்று முறை இங்கே திருப்பலியில் பங்கெடுத்திருக்கிறேன். ஆனால் திருப்பலி நிறைவேற்றியது கிடையாது. இதுவே முதல் வாய்ப்பு, அன்னை மரியாள் எனக்கு கொடுக்கின்ற முதல் வாய்ப்பு. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீரில்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீரில்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீரில்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீரில்லாமல் நான் வாழ முடியாது. Praise the Lord, praise the Lord. மரியே வாழ்க. கிறிஸ்துவில் அன்பார்ந்த இறை மக்களே, கார்மேல் மலை மாதா பெயர் வர காரணம் என்ன நேற்று சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், இல்லையா? இல்லை, பல வருடங்களாக நாம் திருவிழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மாதா கார்மேல் மலை மாதா என்ற பெயர் வர காரணம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். மலையில் நிறைய மலை இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் என்னென்ன மலை இருக்குது? சீனாய் மலை, ஓரேபு மலை, அப்புறம் தாபோர் மலை. ஆனால் இங்கு இன்னைக்கு பார்க்க போகிறது யார்? என்ன மலை? கார்மேல் மலை மாதா, கார்மேல் மலை. இந்த கார்மேல் மலை என்பது இஸ்ராயல் நாட்டில் அங்கே ஒரு மலை இருக்கிறது. பனிரெண்டாவது நூற்றாண்டில் பதினொன்று பனி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஒரு சிலர் அங்கே போய் தங்கி அங்கே ஒரு சின்ன ஒரு கெபியை கட்டுறாங்க. கெபி போல மாதாவுக்கு கட்டுகிறார்கள். பிறகு அங்கு மாதா காட்சி கொடுக்கிறார். அங்கே தான் என்ன பிறக்குது? உத்திரியம். உத்திரியம் நாம் அணிந்து கொள்கிறோம் இல்லையா? அந்த உத்திரியத்திற்கு மதிப்பு என்ன? அன்னை மரியாள் என்னென்ன மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் பயன்படுத்துகின்ற போது மூன்று விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஒன்று, உத்திரியத்தை அணிகின்ற போது தொடர்ந்து அதை அணிந்து கொள்ள வேண்டும். கொஞ்ச நாள் போட்டு தூய்க்கடாசுறது கிடையாது. ஒன்று. இரண்டாவது, ஒரு சந்தி இருக்க வேண்டும். மூன்றாவது, புதன் சனி கிழமைகளில் கறி எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிட்டாலும் பங்கு குருவானவரிடம் சென்று என்ன பண்ணணும்? ஃபாதர், இதுமாரி நான் சா கறி சாப்பிட்டுட்டேன், ஒரு சந்தி இருக்கணும், நான் மறந்து சாப்பிட்டுட்டேன், நான் பாவ சங்கீர்த்தனம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பாவ சங்கீர்த்தனம் செய்ய செய்ய வேண்டும். பிறகு ஐந்து தேவரச தேவ ரகசியங்கள் சொல்ல வேண்டும் என்று இந்த மூன்று விஷயங்களை அன் கார்மேல் மலையில் அந்த மாதா அந்த நபர்களுக்கு காட்சி கொடுத்து சொன்னார். அப்படி இந்த மூன்று விஷயங்களையும் கடைபிடித்தால் என்ன நடக்கும்? நாம் தவறு செய்து உத்திரி ஸ்தலத்தில் வேதனைப்படுகின்ற போது அங்கு அன்னை மரியாள் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி நமக்கு மோட்சத்திற்கு வழியை காட்டுவார் என்று சொல்லப்படுகிறது. பிறகு இந்த உத்திரியம் அணிவது அல்லது கார்மேல் மலைமாதா மிக பிரபலமாக பதினைந்தாம் நூற்று நூற்றாண்டில் பிரபலமாக விழாக்கள் கொண்டாடுவது போன்ற நிகழ்வுகள் நடை நடை நடைபெற காரணமாக இருந்தது. அன்பார்ந்த இறைமக்களே, தாயினுடைய அரவணைப்பு, தாயினுடைய அன்பு பாசம் மிக முக்கியமானது. ஜப்பான் நாட்டில் ஒரு வழக்கம் உண்டு. பெற்றோர் வயதான விட வயதான பிறகு பிள்ளைகள் பார்த்து பெற்றோர்களை பார்த்து கொள்ள மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? அந்த பிள்ளைகள் அந்த வயதான அவருடைய பெற்றோரை என்ன பண்ணுவாங்க? தூக்கிட்டு போவாங்க. அப்படி ஒரு முறை ஒரு இளைஞன் தன்னுடைய தாய், வயதான தாயே, ரொம்ப வயசாயிடுச்சு, தொண்ணூறு வயசாயிடுச்சு, அந்த இளைஞனால், அந்த மகனால் அவருடைய தாயை பார்த்து கொள்ள முடியவில்லை. அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த இளைஞன் அந்த தாயை, அந்த இளைஞனுடைய தாயை தோளிலே சுமந்து கொண்டு ஒரு மலை மேலே ஏறி சென்று அங்கே விட்டு விட்டு வந்துடுவானாம். அதுதான் அந்த வழக்கம். அப்படி அந்த இளைஞன் தூக்கி கொண்டு போகின்ற போது இந்த தாய் என்ன பண்ணுச்சு தெரியுமா? மலைன்னா என்னென்ன இருக்கும்? மரம், செடி, கொடி, முள் எல்லாமே இருக்கும், பழ வகைகள். அப்படி தூக்கி கொண்டு போகின்ற போது அந்த வயதான தாய் மகனுக்கு தெரியாம பக்கத்தில் இருக்கிற கிளைகளை ஒடித்து அந்த வழியில போட்டுக்கொண்டே சென்றாராம். போயிட்டு மலை உச்சியில விட்டுட்டு மகன் இறங்கி வரான். வருகின்ற போது வழி நெடுக்க என்ன இருக்கிறது? இலைக்கொத்து, தழைக்கொத்து, அங்கங்கே ஒன்று ஒன்றா அந்த வழியில் இருக்குது. பல வழி போகும் இல்லையா? காடுனா ஒரு வழி போயிட்டு அது பல வழிகள் இருக்கும். காடுனா நமக்கு எல்லாமே தெரியும். காட்டில் நாம் காட்டுக்கு போயிருப்போம், எல்லாமே காடுனா எப்படி இருக்குன்னு தெரியும். அப்படி வருகின்ற போது அவனுக்கு ஒரே ஆச்சரியம், இது என்னடா இது கொத்து தழைக்கொத்து இருக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே வரான். மீண்டும் அவன் கீழே இறங்கிட்டு வந்து மீண்டும் ஏறி செல்கிறான். இது எப்படி, என்ன, யார் செய்தது அப்படி என்று மீண்டும் அதே வழியாக சென்று தன்னுடைய தாயை சந்திக்கிறான். அம்மா, இந்த தழைக்கொத்து யார், நீங்கள் தான் ஒடிச்சு போட்டீங்களா அப்படின்னு கேட்டதற்கு அந்த வயதான தாய் சொன்னுச்சு, ஆமாம்ப்பா, நீ வீட்டிற்கு போகின்ற போது வழி தவறி வேறு வழியில் சென்று நீ உன்னுடைய வாழ்க்கை வீணாக்கி கூடக்கூடாது, நீ தொலைந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த தழைக்கொத்து ஒடிச்சு போட்டுட்டு வரேன் வந்தேன். அப்பதான் அந்த இளைஞன், அந்த மகன் கதறி அழுகிறான். என்னுடைய தாயை பார்த்து கொள்ள என்னால் முடியவில்லையே, நான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து விட்டேனே என்று கதறி அழுகிறான். கதறி அழுது தன்னுடைய தாயினுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்து, என்னை மன்னிச்சிடுங்க அம்மா, என்னை மன்னிச்சிடம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை பார்த்துக்கிறதுக்கு உன்னை வயசான காலத்தில் உன்னை பார்ப்பது பார்த்து கொள்வதற்கு நான் தவறிவிட்டேன், எனவே என்னை மன்னிச்சிடம்மா அப்படின்னு சொல்லி மீண்டுமாக தன்னுடைய தாயை தோளிலே சுமந்து கொண்டு வீட்டிற்கு வருகிறான். அன்பார்ந்த இறைமக்களே, தாயினுடைய பாசம் அளவு கடந்தது, எல்லையற்றது.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மலையை விட, இந்த உலகத்தை விட தாயினுடைய பாசம் மிகப்பெரியது. என்னுடைய தாயினுடைய பாசமே இப்படிப்பட்டது என்றால், நம்மை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல அரவணைத்து அன்பு செய்கின்ற அன்னை மரியாதையுடைய பாசம் அளவு கடந்தது, எல்லையற்றது. அப்பாட்ட போய் ஒரு குருவானவர், ரெண்டு பேர் தம்பதிகள் வராங்க. ஒரு குருவானவர் தந்தையை பார்த்து கேட்குறார், என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டேன் ஃபாதர். எத்தனை இட்லி? நாலு இட்லி ஃபாதர். கேட்கறதுக்கு பதில், கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னார். அதே கேள்வியை அவருடைய மனைவிட்டு கேட்கின்ற போது என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஃபாதர் இன்னைக்கு காலையில் அரிசி அந்த மாவாட்டினேன், மாவாட்டி எத்தனை இட்லி சுட்டேன், பிறகு பிள்ளைங்களை பார்த்தேன், பிள்ளைங்களை கொடுத்தேன், பிறகு கணவருக்கு கொடுத்தேன், அவர்களை வழி அனுப்பினேன் என்று ஒரே கேள்விக்கு பல பதில்களை சொன்னார். அப்ப அன்னை மரியாளிடம் ஒரு விண்ணப்பத்தை வைத்து பார்ப்போம். ஒரு விண்ணப்பத்தை வைத்தால் என்ன பண்ணுவாங்க? ஆண்டவரிடம் பரிந்து பேசி பல வரங்களை நமக்கு பெற்றுக் கொடுப்பார்.
இப்போ ஆண்டவர் பக்கத்திலே வச்சிருக்கணும். அதே போல் அன்னை மரியாவையும் என்ன பண்ணணும்? பக்கத்திலே வச்சிருக்கணும். வீட்டில் பிள்ளைங்க ஏதாவது ஒன்று தேவைன்னா யார்கிட்ட போய் கேட்பாங்க? அம்மாட்ட போய் கேட்பாங்க. அம்மா யார்கிட்ட போய் கேட்பாங்க? அப்பாட்ட கேட்பாங்க. கண அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க? பிள்ளை கேட்டுச்சு, அவங்க கணவரை குத்திக்கிட்டே இருப்பாங்க. பிள்ளை கேட்குது, இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி அம்மா அவருடைய கணவரை குத்திட்டே இருப்பாங்க, இது வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி. அப்போ நாம் அன்னை மரியாவிடம் ஒரு கருத்துக்களை வைத்தால் இயேசு கிறிஸ்துவிடம் அவர் பல விண்ணப்பங்களை, நான் ஒரு வரம்தான் கேட்டேன், அவர் எனக்காக பல வரங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்து பேசி நமக்கு கொடுக்கின்றார். அன்னை மரியாளுடைய அற்புதங்கள் எண்ணற்றது. மலை மேலே அழகாக ஒரு சிற்றாலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு புதுமை இளையாங்கண்ணில் மிகப்பெரிய புதுமை. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அன்னை மரியாள் புதுமைகளை செய்து கொண்டிருக்கிறார். பல வரங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து பெற்றுக் கொடுக்கிறார். யார் ஒருவர் தாய் தந்தையினுடைய அன்பை புறக்கணிக்கிறார்களோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளுடைய அன்பை புறக்கணிப்பதற்கு சமம். திருப்பாடல்கள் ஆண்டவரை அடைக்கலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். லூக்கா நற்செய்தியில அன்னை மரியாள் பாட்டு பாடலை பாடுகிறார். எளியோரை உயர்த்தினார், செருக்குற்றோரை சிதறடித்தார். அப்ப எளியோரை உயர்த்தினார். யார் தாழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை உயர்த்தினார். அன்னை மரியாவிடம் நாம் விண்ணப்பங்களை வைக்கின்ற போது, அன்னை மரியாவிடம் நாம் பல கருத்துக்களை வைக்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து பெற்றுக் கொடுக்கின்றார். அன்பார்ந்த இறை மக்களே, நாம் அன்னை மரியாளுடைய பிள்ளைகளாக என்றும் வாழ்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியில இயேசு கிறிஸ்து இரண்டு புதுமைகளை செய்கிறார். நேற்றைய நற்செய்தி பார்க்கின்ற போது என்ன நற்செய்தி? இறைவாக்கினர்களுக்கு சொந்த ஊர்ல என்ன கிடையாது? மதிப்பு கிடையாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களா யூதர்கள்? அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யூத மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள்? இல்லை. அன்னை மரியாவை ஏற்றுக்கொண்டார்களா? இல்லை, புறக்கணித்தார்கள். இப்பொழுது அதே நிலைமை. பிள்ளைகள் பெற்றோரை ஏற்றுக்கொள்கிறார்களா? குழந்தை பருவத்தில் பெற்றோர் வளர்கிற வளர தன்னுடைய சுயநலத்திற்காக பெற்றோரையும் வெறுத்து ஒதுக்கின்ற நிலைக்கு இந்த சமுதாயமானது முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, தாய் தந்தையினுடைய அன்பும் பராமரி பராமரிப்பும் யார் ஒருவர் உணரவில்லையோ தன்னுடைய வாழ்க்கையில அமைதியையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியாது. யார் ஒருவர் அன்னை மரியாவை தேடவில்லையோ, அன்னை மரியாவிடம் தஞ்சம் புகவில்லையோ, அன்னை மரியாவை வணங்கவில்லையோ, அவருடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்காது, அன்பு கிடைக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னை மரியாவின் வழியாக பல புதுமைகளை செய்கிறார், எண்ணற்ற காரியங்களை நமக்கு கொடுக்கிறார். எனவே அன்னையினுடைய ஆசீரை பெறுகின்ற ஒவ்வொருவரும் அன்னையினுடைய பக்தர்களாக இருக்க வேண்டும். எவ்வளோ மக்கள், இன்னும் நிறைய மக்கள் இருக்கின்றோம். ஆண்டவருடைய அன்பை, ஆண்டவருடைய பரிவிரக்கத்தை, அன்னை மரியாவுடைய பாசத்தை பெறாமல் போகின்ற போது நம்முடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு இறைமகன் மகனும் மகளும் அன்னையினுடைய பக்தர்களாக இருக்க வேண்டும். இறைவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில நாம் நன்றாக இருக்க முடியும். இது பாரம்பரியம் நிறைந்து மக்கள். தாத்தாவை பார்த்தேன். இப்போ பிள்ளைகள்லாம் அங்கே வரும்போது அந்த தீர்த்த தொட்டி இருக்கும், எடுத்து சிலுவை போடுறோமா? இல்லை, அந்த பழக்கம் இல்லை. வந்து முட்டி போட்டு தாசன் போட்டு ஜெபிச்சுட்டு உட்காடுறோமா? இல்லை. ஆனால் வயதான தா தாத்தா பாட்டிங்களை பாருங்க, வருவாங்க, அந்த தீர்த்தத்தை எடுத்து நெத்தியில் ஒரு தலையில் தடவுவாங்க, குடிப்பாங்க. அதுதான் விசுவாசம் என்னை காக்கின்றது. அந்த விசுவாசத்தை பெற்றோர்கள், இப்பொழுது இருக்கின்ற இளைய தம்பதி பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும், விசுவாசத்தை கொடுக்க வேண்டும். விசுவாசம் என்ன என்ன அப்படின்ற கேட்கின்ற நிலைக்கு பிள்ளைகள் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறார்கள் என்றால் யாருடைய காரணம்? பெற்றோர்கள் பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை என்பதுதான் காரணம். ஆனால் அன்னை மரியாள் ஒவ்வொரு நாளும் நம்மை வளர்த்தெடுக்கிறார், நம்மை பாதுகாக்கின்றார். நாமே அவரை வெறுத்தாலும் அவரை இகழ்ந்து தள்ளினாலும் அவர் நம்மை வெறுப்பது கிடையாது. அவருடைய தன்னுடைய நிலையிலிருந்து மாறுவது கிடையாது.
எனவே அன்பார்ந்த இறைமக்களே, இந்த திருவிழா நாட்களில் நாம் அனைவரும் எப்பொழுதும் கடைபிடிக்கின்ற விசுவாச காரியங்களில் உறுதியாக இருப்போம். பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுப்போம். பிள்ளைகளுக்கு அந்த விசுவாச வாழ்வை கற்றுக் கொடுத்து பிள்ளைகளை வளர்த்தெடுப்போம். ஆமேன். விசுவாச மன்றாட்டுகளுக்காக அனைவரும் எழுந்திருப்போம்.